Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். நாம் இன்னைக்கு குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை தொடங்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை வேலைன்னா ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட்டு வரும், எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காரு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வார வாரம் ஜமுனாபாரி விற்பனை கொண்டு வரதில்லை, இன்றைக்கோ ஒரு டைம் தான் கொண்டு வராரு. வாங்க அவரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த ஆட்டு சந்தை தொடங்குறதுனால இங்கே இருக்க கிராம மக்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ள சந்தையாக இருக்குது. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்க பேர் ஒரு டைம் அறிமுகப்படுத்திங்க.
பேர் குழந்தை வேலுங்க.
குழந்தை வேலு.
ஆமாங்க, திருப்பூர் அனுப்பர் வேலை.
நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்கன்னு சொல்லிருங்கண்ணா.
சந்தை வந்து இன்னைக்கு குன்னத்தூருங்க.
ஆ
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலம், அப்படி இல்லைன்னா இங்க வெள்ளோடு போவோங்க.
சரிண்ணா.
ரெண்டு சந்தையில ஏதோ ஒரு சந்தையில் இருப்பாங்க.
வெள்ளோடு ஓகே. ஆ ஓகே ஓகே.
புதன்கிழமை மணிக்கு கவுந்தப்பாடிங்க, வியாழக்கிழமை மணிக்கு புளியம்பட்டிங்க, வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுச்சந்தை நம்பி வீட்டு பக்கம்.
புளியம்பட்டி. சரி, உங்களுக்கு மீசக்காரன்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க.
அது எப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க.
ஏ ஒரு மீசக்காரர் வீடியோ எடுத்து போனீங்க, நான் போன வாரம் பெருந்துறையில போட்டோம், நீங்க ஏன் இந்த வாரம் போடல அப்படின்னு கேட்டாங்க.
சரி சரி.
நான் கண்டிப்பா இவரை போடுறேன் அப்படின்னு இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட பாத்தீங்கன்னா ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆஹ் ஒரிஜினாலிட்டி வந்திருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரிஜினாலிட்டி வந்திருக்கு.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம்.
முதல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருக்கா போட்டாங்க, தலை மட்டும் சக சிவப்பா இருக்கிற மாதிரி.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா.
அதுதான் ஒரிஜினாலிட்டி. அப்புறம் எல்லாம் ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி கிடையாது.
அது கையில எடுத்து காட்ட முடியுமாண்ணா?
காட்டுறேங்க.
ஆஹ் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஜமுனாபாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்த வாங்க, இப்படி இப்படி வாங்க. அந்த
சூப்பரா இருக்கு உண்மையாவே. இது என்ன கலர்? செமி கலர் அப்படிங்கிற மாதிரி. அப்படியே இந்த இந்த பக்கம் Originality colour அப்படின்னு இருக்காரு.
semi semi colour, originality colour.
அண்ணன் கிட்ட என்ன ரேட் வரும், எத்தனை நாள் குட்டி, இது கெடா குட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கேட்டுக்கலாம்.
ஆண் ஒண்ணு பெண் ரெண்டு இருக்குங்க இதுல.
ஜோடி குட்டிங்களா?
ஆமா, அவர் இன்னொன்று இருக்குன்னு காட்டுறேன்.
ஒரு அண்ணா தூக்க முடியாம தூக்குறாரு.
இது கடாய்ங்க, கடாய்.
இது கெடாயி. சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே.
ஆமா, போக முடியாதுங்க. நல்ல வெயிட்.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
மூணு மாசம் இருக்குங்க.
மூணே மாசம். பாத்தீங்கன்னா மூணு மாசம் ஆன குட்டி எப்படி இருக்காரு.
மூணு மாசம் இருக்கு. ஆமாங்க,
கண்டிப்பா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா நம்ம குலதெய்வ அண்ணன் பாருங்க. வேற காதே ஒரு அடிக்கு மேல வர மாதிரி இருக்கு பாருங்க.
எல்லாமே இருக்கு.
ஓ வேற லெவலில் இந்த குட்டி உண்மையா பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. ரேட்டு இந்த மாதிரி குட்டி நிறைய பேர் விரும்புறாங்க. நம்ம குழந்தைகள் கிட்ட இது கிடைச்சிருக்கு இன்னைக்கு. ஆனா அப்படியே கேள்வி விட்டு இன்னொரு குட்டி இருக்கு நீங்களாண்ணா?
ஆ காட்டுறேங்க.
காட்டுறேண்ணா. மூணு மாசம் ஆட்ட ஆன குட்டி,
அதை கொடுங்கண்ணா, அதை கொடுங்க. ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தான்.
ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி. அது கிடா என்ன மூட்டு குட்டி ஒண்ணு.
ஆமா ஆமாங்க.
சூப்பர்ண்ணா. என்ன பிரைஸ், என்ன என்ன ரேட்டு வருதுண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
முப்பத்தையாயிரம் ரூபாய் சொல்லிட்டீங்க. என்ன ரேட்டு எல்லாம் கேட்டு நிக்குதுண்ணா?
இருபத்தெட்டு முப்பது வருது.
இருபத்தெட்டு முப்பது.
முப்பது ரூபா கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. இது மூணு மாசம் குட்டி. இங்க பாருங்க, நானும் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது அலி அப்படின்ட்டாரு அண்ணன். அது சின்ன இதுதான் ஒரிஜினல் ஜமுனா பாருங்க. பாருங்க காது வச்சு இருக்குன்னு பாருங்க. ஓகே, கண்டிப்பா குன்னத்தூர்ல ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்கு நம்ம குழந்தைகள் அண்ணன் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அண்ணா கேள்வி விட்டுருண்ணா போ நீங்களே. சரி சரி அண்ணா, என்ன ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்கண்ணா?
முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்கலாங்கண்ணா.
முப்பத்தி ரெண்டு.
ரெண்டா கொடுக்கலாம். முப்பது ரூபாய்க்கு குட்டிக்கு ஆயிரம் வித்தியாசம் இருக்கு.
ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ண முடியுங்களா?
முப்பது ரூபாய் கேட்கறாங்க.
குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் டிஃபரெண்ட் தானா? பாருங்க, இந்த குட்டி தான். இந்த குட்டி நாம குழந்தை வேளாண் கிட்ட இருக்கு. நாம கண்டிப்பா ஒரு போன் நம்பர் நாங்க தரோம். இந்த வீடியோ கொஞ்சம் சின்ன வீடியோவா தான் இருக்கும். ஏன்னா ஒரு ரெண்டு குட்டி மட்டும் தான் கொண்டு இருக்கனால நம்ம அந்த ரெண்டு குட்டி மட்டும் தான் வீடியோ போட்டிருக்கிறோம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா நினைக்கிறதுக்கு இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை போடலாம். இதையும் போடலாம், போட்டலாம். இது பாருங்க, இது போடலாம். சொல்லிடு சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
ஆனா இது வேற யாருக்குண்ணா?
அண்ணா, இந்த குட்டி இப்ப
இது போய் யமுனா பாரி போயர் கிராஸுங்க.
ஜமுனாபாரி போயர் கிராஸ்.
ரெண்டும் ஒரே மாதிரி நல்ல வெயிட் வரும். போயர் கிராஸ்.
அது ஒரிஜினலா இல்லையான்னு கேட்டதுக்கு ஜமுனாபாரி போயர் கிராஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனா குட்டி தெளிவா இருக்குங்க.
இது கிராஸ் தான், ஆனா போயர் கிராஸ் அப்படின்னு இருக்காரு.
ஆனா ஆமா, யமுனா பாரி மாதிரியே இருக்கு, ஒண்ணும் வித்தியாசமே தெரியாது.
ஒரு நூறு கூட. ஆஹ் இது என்ன ரேட் வரும்னா அண்ணா, இது கெடா குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா, கடா குட்டி பதினாலு ரூபா சொல்லுதுங்க.
என்ன ரேட் வருதுண்ணா? பதினாலாயிரம். ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
ஒரு ஆயிரம் ரூபாய் குறைக்கலாங்க. பன்னெண்டு பன்னெண்டரை வரை கேட்கலாங்க.
அப்படி ஆயிரம் ரூபாய் அவ்வளவுதான் குறைக்க முடியும் அப்படிங்களா?
பன்னெண்டரை வரை கேட்டிருக்காங்க.
சரி சரி. அது ஆனா உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் குடிக்கணும்.
டபுள் ஒன்பதுங்க நாற்பது டபுள் ஒன்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுங்க.
ஆ ஆ ஆ சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
நாங்க திருப்பூர் அனுப்புற வேலைங்க.
திருப்பூர்ல. அதே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கிடைக்குன்னு இருக்கிறீங்க.
ஆமாங்க,
இப்ப இந்த வீடியோ பாட்டு பப்ளிக் ஆகும்போது முன்ன கேட்பாங்களாண்ணா?
கேட்பாங்க. ஆனா குட்டி வந்தா மட்டும் தான் கொடுக்க முடியும்.
ஆ வந்தா முடியாது.
கிராஸ் குட்டி கிடைக்குதுங்க, வார வாரம் கிடைக்குதுங்க. இந்த ஒரிஜினாலிட்டி வந்து எப்பாவது இருக்கா?
ஆ
ஒரு வருஷம் ஆச்சுங்க வந்து, இப்பதான் வந்திருக்கு.
ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கு அப்படிங்கிறாரு.
மூணு குட்டி வந்திருக்கு, மூணு குட்டி. ஆ கிராஸ் கிடைக்குதுங்க.
கிராஸ் குட்டி வந்து ரெகுலரா கிடைக்கும்.
கிராஸ் வார வாரம் கொடுக்குது.
ரெகுலரா கிடைக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரெகுலரா கிடைக்காது.
ஆ கிடைக்கும். பாருங்க, இது கிராஸுங்க,
பாத்துங்க. அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட்னு பாத்துங்க. ஆஹ் இது கிராஸ் இருக்காரு, ஆனா ஜமுனா பாருங்கிறீங்க. இது கிராஸ் குட்டி.
கவனமா கிராஸ்.
இது என்ன ரேட் வருண்ணா?
இது பதினாலு ரூபா சொல்லுதுங்க.
இது பதினாலு ரூபா. ஆனா ஒரிஜினல் குட்டியே
இது கொஞ்சம் குறைச்சு கொடுப்பேங்க. சொல்றது எனக்கு விலை சொல்றது, அதை சொல்றதை பத்தி பார்க்க கூடாது.
அப்படிங்களா?
ஆ
சரி சரி. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தந்துடுறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ கொடுங்க. சரிங்க சார்,
இது பயனுள்ள வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஜமுனாபாரி பிரியர்கள் இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி வாங்கணும்னா நீங்க குன்னத்தூர் வரலாம். நம்ம குழந்தைகளை என்ன பாருங்க, இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்கிக்கலாம்.
வேணுமா
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இருக்கு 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 வாங்கிக்கலாம்.
மீண்டும் இது போல நல்ல பதிவு சந்திப்போம்.
என்ன வாங்கிக்கலாம், வாங்கி கொடுக்குறேன், வாங்கிக்கலாம்.